மாமியார் இப்போ ஸ்கூலுக்கு வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. நின்றுட்டாங்கன்னா வாங்கி விட்டுருவேன், ஒரு ஸ்பாட்டில் போட்டு விட்டுருவேன்.
ஓ, எத்தனை பிளாட் வச்சிருக்கீங்க?
ஒன்று அதை வாங்குறதுக்கே நம்ம கடன் கட்டுறதுக்கே சரி.
ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டா? எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டு?
ரெண்டாயிரம்.
எவ்வளோ ஆச்சு?
பன்னெண்டு சார். இது ஊரில் ஃபஸ்ட்டு எங்கள் ஏரியாவில் வாங்க முடியாது.
ம் ம்
எங்கள் ஏரியா கார்பரேஷன் வாங்கிட்டாங்க.
அதான்.
வீட்டுக்கு பின்னாடி
ஆ ஆ
நூறுரூவா இரநூறுவா வச்சுட்டு இருந்தாங்க. சரி கார்பரேஷன் ஆக்கி விட்டு காட்டை போட்டு இன்னைக்கு ரெண்டாயிரரூவா ஸ்கொயர் ஃபீட்.
அடப்பாவி.
போகடாங்க. நான் வாங்கியிருக்கேன் எங்கள் மாமியார். திருப்பி அந்த ஆடு திருப்பி இப்போ குட்டி போட்டு வந்துடும். இன்னும் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம்.
ம் சூப்பர். ஆ நான் அப்படி தான் டெவலப் பண்ணுறேன்.
மூணு குட்டி சார், ரெண்டு பொட்டை ஒரு கிடா. சீக்வன்ஸ் மாறுறதே கிடையாது.
ஆ
ஆமாம்,
யாரவன்?
என்னது?
அங்கே அரை மணி நேரம், இங்கே அரை மணி நேரம். அப்பா பாப்பா.
But what is the time now?
நான் ஒம்பது மணி சார்.
எட்டு ஐம்பது.
இங்கே கொஞ்சம் சில் பியர் வேணும்.
டூ ஹவர்ஸ் हो गया.
ம் ரெண்டு மணி நேரத்தில் வந்துட்டேன் சார்.
கரெக்ட்னா? இங்கே சில் பியர் வேணும். பண்ணணும்.
ஜில் பியர் வேணுமா? வேணாம்.
ஆ
இது கம்ப்ளீட் பண்ண அஞ்சு நாலு பண்ண ஒரு மூணு நாலு இருக்கும்.
அவ்வளோதானா?
போதுமாப்பா?
தண்ணி வேணாலும் தண்ணி இருக்கு, தண்ணி வேணாலும் இருக்கு.
ரெண்டு எடு.
தண்ணியெல்லாம் வேணாம்ப்பா.
ம் உள்ளார வச்சு போதும் எனக்கு.
முரளி.
அது அது என்ன காலி ஆகும்.
என்னம்மா அதாவது ஃபோட்டோ வேணுமா? பனானா சாப்பிடுங்க, பனானாக்கு ஃபோட்டோ வேணும்.
மண்டி எக்ஸலண்ட்.
ம் ம் நன்றி சார். காலையில் அஞ்சு மணிக்கு அதான் லேட்டு.
அப்படியா? சுண்டலால தானே?
ஆமாம்.
பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை. நெக்ஸ்ட் டைம் இன்னும் பெருசாக பண்ணு.
ம்
நாங்கள் இன்னும்
அது ஏ அது சொன்னா பரவாயில்ல, அவ்வளவுதான் இருட்டா இருக்கு.
அதான் லேட்டு.
அமாவாசையா பூர்ணிமா சொல்லி
நைட்டு ஊற வச்சிருந்தது. சரி நைட்டு செஞ்சு காலையில் கொண்டு போனால் நல்லா இருக்காது. ஸோ அதனால
இங்கே வாங்கினா லேட் ஆகும், ஏழு மணி ஆகும்.
ம் ஏழு மணி ஆகும் கீழே.
அடிவாரத்தில் நல்லா இருக்கும் சார், சூப்பராக இருக்கும்.
என்ன முட்டை சாப்பிடலாமா?
நான் ரெண்டு ரெகுலர்
இஷ்டம் வந்துருச்சு இப்போ.
வந்து கம்பெனி சப்போர்ட் பண்ணுது.
அவ்வளோதான், இதுக்கு மேலே ஏறுறதெல்லாம் இது இல்லை.
நெக்ஸ்ட் டைம் பொங்கல் அதை பண்ணா இசப்சி அதை ப்ரோக்ராம்னா பாண்டி Sponsor only.
சூப்பராக இருக்குங்க.
இல்ல சேலம் ஸ்டீல் பிளான்ட்ல பாண்டி தான் கம்ப கண்டிப்பா ஸ்பான்சர் வந்துருவாரு.
ராஜேஷ்க்கு சொன்னா ராஜேஷ் சொன்னா நாளைக்கு நான் லீவ் தான்.
ஸோ ஏற்காடு வந்தாச்சு.
ஓவர்
ஓவர் yercaud trekking கிட்டத்தட்ட அது பார்த்தீங்கன்னா ஊர் வந்துடும், அப்படியே பின்னாடி ஏரி வந்துடும்.
பார்க்கறதுக்கு வெயில் அடிக்கிற மாதிரி தான் இருக்குது, ஆனால் சில்லுன்னு தான் இருக்குது.
அதெல்லாம் ஃபுல்லாக மிஸ்டாக இருக்குது.
ம் ம்
நாங்கள் எங்கேயும் ரிலாக்ஸாக உட்காந்துருக்குறோம். சூப்பராக ஒரு பாறை அமைஞ்சிருக்குது.
சார் இது ஸ்டாச்சு ஃபுல் இது
பாய் பாய் பிரியாணி சாப்பிட்றோம்.
Rain coat rain
போகிறோம், பிரியாணியை சாப்பிட்றோம், என்ஜாய் பண்ணுறோம், ட்ரெக்கிங்கை ஓவர் பண்ணுறோம்.
சரி.
ஆமாம்.
அடுத்த நெக்ஸ்ட் ட்ராக்கிங்கு
நெக்ஸ்ட் ட்ரெக்கிங் வந்து டேட் ஃபிக்ஸ் பண்ணுறோம்.
ஏய் சோயன், ஏ சோயன், how much distance Sohan?
அடுத்து Ooty இல்லைக்கு மேலே driving trekking.
For me it's uh, three point six five kilometer.
Five point two eight காட்டுது.
ஓகே bye.
ஏது சார்?
இப்போ நம்ம அங்கே அந்த
அங்க குழந்தைங்க சத்தம் கேக்குது.
நெக்ஸ்ட் ஏற்காடில் மீட் பண்ணலாம் உள்ள.
ஆமாம் ஆமாம் சேலம் கெஸ்ட் ஹவுஸ்
கெஸ்ட் ஹவுஸ் நான் இங்க
நாங்க ஐரன் ரோட் தேடுறதுக்கு வந்துட்டோம்.
எங்க எங்க இருக்கு?
இன்னும் ஒரே கிடைக்கல.
ஒரு மட்டும் கிடைக்கல, மீதெல்லாம் சாப்பிட்டாச்சு.
லோகு எங்கப்பா?
லோ போயே இருப்பேன்.
எடுக்கல போனு.
போனது இல்லைண்ணா, அவங்களுக்கு டவர் இல்லை.
அவர் தான் கொஞ்சம் உட்காந்துருக்காங்க இல்லையே.
அட கிளம்புடு பஸ் நல்லா தானா?
சூப்பராக இருக்குது.
அதான் சொன்னாரு இப்போ சன்லைட் வந்தாச்சு மீன்ஸ் வியூ நல்லா தான் வரும்.
வாங்க வாங்க. உங்களால் வந்து ட்ரெக்கிங் மக்கள் அதிகமாக போகிறாங்க, அப்படித்தானே பஸ்?
ம்
போட்டோ.
இறங்கலாமா? இறங்கி ஸ்டார்ட் பண்ணலாமா?
பஸ்ஸில் போகிறவங்க திருப்பி அங்கே தான் இறங்கணும்.
ஆமா பாச ஃபினிஷா?
இப்போ ஆக்சுவலி அது வேற ரூட்ல வந்துச்சுன்னா நிறையா நிறையா சேவ். திருப்பி வந்துகிட்டே இருந்துச்சு, திரும்பி வந்து ரோடு
தலைவர் தலைவர்
இவர் தான் சின்ன ட்ராக்கர்.
ட்ராக்கர்.
ஹாய் சொல்லு. ம்
ஃபினிஷ் பண்ணிட்டோம். அந்த அப்படியே அந்த எஸ்டேட் போர்டு அப்போ பிடிச்சிருங்க.
பாய்.
ஆ
ஃபைனலி ரீச்ட்.
எஸ்டேட் போர்டு அங்கே
எங்கே?
அங்கே இருக்கு, அங்கே இருக்கு,
முன்னாடி இருக்கு, வாங்க போலாம்.
ஆ
முன்னாடி இருக்கு. அந்த
அப்படியே அப்படியே
ஆ போகலாம்.
போர்டு ஒன்று பிடிச்சிட்டோம்னா
பிடிச்சிட்டு வாங்க.
அப்படியே ஓகே போகலாம்.
வேலை முடியும்.
அப்படியே அப்போ ஓடுமா? ஒரு ஒரு மாதத்துக்கு ஓட மாட்டேங்குது.
How to
எதில்
பஸ் நீங்கள் ரெஸ்ட் எடுங்க பஸ், நான்
ம்
எந்த சேனலில் வருது இது?
பிடிச்சிட்டு வரேன். அப்படியே பிடிச்சிட்டு வரது தானே?
நான் வரும்போது எல்லாத்துக்கும், ஆமாம் வரும்போது எல்லாத்துக்கும் சொல்கிறேன். மேலே ரெக்கார்ட் ஆகுதான்னு மட்டும் பார்த்துக்கோங்க. மேலே நம்பர் ஓடுதான்னு.
இல்லையே, நைன் நைன்டீன்லேயே தான் இருக்குது. ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஒன் நைன்டீன்லேயே தான் இருக்குது.
இது ஓடுதுல.
ஓ அந்த டைம் அங்கேயா?
லைட் யூடியூபர் வந்து எனக்கு எல்லாருக்கும் வந்து பிரியாணி கொடுக்குற சாப்பாடு. யூடியூபருக்கு நன்றி.
சொல்லுங்கடா, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அப்படியே வியூவர்ஸும் நல்லா பாருங்க, உங்களுக்குலாம் பிரியாணி வரும் வீட்டுக்கு.
மறக்காம தமிழ் டிடிஹெச் இன்ஃபோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஒரே லைக், ஏய் ஒரே லைக் ஒரே பிரியாணி பேக்கெட்.
லைக்ல வேண்டாம்ப்பா, வியூஸ் பார்க்கணும். இதானா வியூஸ் தானா?
லைக் எல்லாம் ஒண்ணு லைக் போட்டா தான் அடுத்து ரீகமெண்ட் ஆகும்.
பஸ்ஸே நின்று போச்சே.
நின்றுச்சா?
ம்
ஆ இல்லை இல்லை, அது கேமரா ஆஃப் ஆயிருக்கும், பவர் சேவிங். அது கேமரா ரெக்கார்டிங் ஆகிட்டு இருக்கும். அப்படியே ஓரமாக அப்படியே காமிச்சிட்டு வாங்களேன். இதெல்லாம் அப்படியே அழகா இருக்கும்.
நாற்பது ரூபா சொல்றாருங்க, உன்னி கல்ல சொல்றது வேலை.
ம் அப்போ கீழே போட்டால் உடையாதுன்றீங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்படி லைட்டாக திருப்பிங்க. சாரை காமிங்க. கீழே போட்டால் உடையாதா?
நீங்கள் தான் கேப்சரிங்கா?
ஆமாங்க சார்.
நல்லா இருக்கு கேண்டி.
ஆமாங்க சார், நல்லா இருக்கு.
காசு காசு இந்த மாதிரி ஒர்த்து தான்.
ஆமாம் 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 ஆமாம், நிறைய ஃபீச்சர்ஸு.
சீக்கிரம் வந்து கிளம்பாம இருந்தாங்க. இன்னைக்கு லேட்டாக வந்தால் கிளம்பிருப்பாங்க. சுற்றி பார்த்து கிளம்பி.
போலாமா?
அப்படியே போய் குளத்துல விட்டு.
குளத்துல விழுந்துருங்க. கொடுங்க கொடுங்க. எவ்வளோ வந்துருக்கு?
என்ன ஓவரா இப்போ த்ரோ பண்ணுமா?
அவர் குளிக்க எடுத்துருவாங்க கேமரா வந்து.
அது ஒன்றே கால் லட்சம்பா, ஒன்றும் ஆகாது. தண்ணியில் போயிட்டு மறுபடியும் திரும்ப நம்ம கைக்கே வரும்.
ஓகே
ஆ ஆத்தாடி. ஸோ அவ்வளோதான், ட்ரெக்கிங் முடிஞ்சுச்சு, ரோடு வந்துருச்சு.
இதுக்கு மேலே நம்ம ஓடுறது தான்.
ஃப்ரண்ட் கேமரா போடுங்க,
இது ஃப்ரண்ட் கேமரா தான்ப்பா போயிட்டுருக்குது.
திரும்பி போடுங்க. சொல்கிறேன்.
அப்போ என்கிட்ட ஏமாற்றி கொடுத்துட்டீங்களா?
Tracking finished.
Trekking finished. அப்படியே பார்த்துட்டே இருந்தீங்கன்னா ஏற்காடு எஸ்டேட்டோட எண்டு வந்துருச்சு.
மன்சூர் ஸ்கூல் வரப்போகுது.
மான்ஃபோர்ட் ஸ்கூலு நெக்ஸ்ட்டு வந்து மான்ஃபோர்ட் ஸ்கூல் வந்துருச்சு அப்படின்னா அவ்வளோதான், இந்த வந்துருச்சு.
Not nothing young, fully young.
சார் நீங்கள் கோவா போகிறீங்களா?